அரியலூர் மாவட்டம்.
இளைய சமுதாயம் எழுச்சி பெற அயராது பாடுபடும் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பள்ளிக்கல்வியில் மட்டுமல்லாது உயர்கல்வியில் மாணவர்கள் சிறந்து விளங்க வேண்டும் என பல சீர்மிகு திட்டங்களை வகுத்து வருகிறார். அதன் விளைவு இந்தியாவிலேயே உயர்கல்வியில் சிறந்து விளங்கும் முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு விளங்குகிறது. நம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் கனவு திட்டமான நான் முதல்வன் திட்டத்தினை வெற்றி பாதையில் கொண்டு சென்று மாணவர்களின் வாழ்வில் ஒளியேற்றி வருகிறார் நம் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள். நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் திறன் பயிற்சி மற்றும் வேலைவாய்ப்பு மையங்கள் உருவாக்கப்படும் என மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நிதிநிலை அறிக்கையில் அறிவித்திருந்தார். அதனை செயல்படுத்தும் பொருட்டு தமிழ்நாடு அரசு 29 அரசு பொறியியல் கல்லூரிகளில் இம்மையங்களை உருவாக்கியுள்ளது. இந்த சீர்மிகு திறன் மற்றும் வேலைவாய்ப்பு மையங்களை மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் இன்று தொடங்கி வைத்துள்ளார். இந்த மையங்களில் உயர்தர உட்கட்டமைப்புகள், 100க்கும் மேற்பட்ட தரமான கணினிகள், திறன்மிக்க துணைக்கருவிகள் மற்றும் அதிவேக இணைய இணைப்புகளுடன் ஒவ்வொரு மையமும் மாணவர்களின் பயன்பாட்டுக்கு அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் வேலை தேடும் இளைஞர்களுக்கு அவர்களது திறன்களுக்கேற்ப வேலைவாய்ப்பு பெற உதவும் உந்து சக்தியாக இந்த அரசு கல்லூரி மையங்கள் செயல்படும். நான் முதல்வன் திறன் மற்றும் வேலைவாய்ப்பு மையம் மூலமாக digital construction, cyber forensics, product conceptualization and prototyping, sensor interfacing skills, firewall in computer network, interactive web design, Moldflow and product simulation, VLSI SoC design, PCB design using Fusion, English and foreign language courses ஆகியவற்றில் பயிற்சி அளிக்கப்பட உள்ளது. அனைத்து மாணவர்களும் பயன்பெறும் வகையில் அரசு பொறியியல் கல்லூரிகளில் உயர்தர கணினி ஆய்வகங்கள், வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் பிளேஸ்மெண்ட் சென்டர் ஆகிய திட்டங்கள் நாட்டின் முன்னோடி முயற்சி. நம் மாண்புமிகு முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் அவர்களால் இளைஞர்களுக்கு வகுக்கப்படும் திட்டங்கள் அவர்களின் கனவு நனவாகும் வரை தொடர்ந்து கொண்டே இருக்கும்.